திருவருள் தர வேண்டும் குருநாதா, திருவருள் தர வேண்டும் குருநாதா. மனித குலம் காக்க வந்த எங்கள் திருநாதா, வரம் தந்து வாழ்வளிப்பாய் குருநாதா. எங்கள் வாழ்வெல்லாம் உனை நினைக்க அருள்நாதா, திருவருள் தர வேண்டும் குருநாதா. ஆ. மண்ணுயிரும் தழைத்தோங்க வந்தநாதாமே.
திருவண்ணாமலை பக்தர்களுக்கெல்லாம் ஏற்கனவே உங்கள் ஊர் பெரிய புகழ்பெற்ற ஊர். அது நிறைய முறை நான் இப்போ சொல்லியிருக்கேன். கடவுள் ஐந்தெய்வங்களில் ஒருவனாக, பஞ்சபூதங்கத்தில் ஒரு வடிவான நெருப்பு வடிவத்தில் ஜோதி வடிவத்தில் இருப்பவர் திருவண்ணாமலையில். அதே ஜோதியில் ஆன்ம ஜோதியும் சிறப்பு பெற்றது மேல்மருவத்தூர் தைப்பூச ஜோதி. அதனால் அது பெருசாக இது பெருசாலாம் நம்ம விவாதிக்க விரும்பலை. இங்கே வந்து நீங்கள் என்ன உணர்ந்து எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா, ஆமாம் சக்தி, வியாழக்கிழமை வந்தேன், அம்மாவை பார்க்க வந்தேன், என் குறையெல்லாம் சொல்லிட்டு போனேன், கையில் என்ன எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இன்றைக்கி பிரமாதமாக பிரசாதம் செய்த அத்தனை சக்திகளையும் கைத்தட்டுங்க. அவங்க அட்லீஸ்ட் உங்களுக்கு வெறுங்கை போகாமல் பிரசாதத்தையாவது கொடுத்துருக்காங்க. குரு உபதேசம் ஏன் அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம இங்கே குரு உபதேசம்னு சொல்ல மாட்டோம், அம்மாவுடைய அருள்வாக்குன்னு சொல்லுவோம், அம்மாவுடைய சிறப்புரைன்னு சொல்லுவோம். இப்போ அம்மா பேசுனதை கூட நம்ம வாக்குன்னு சொல்லுவோம், வழிகாட்டுதல்னு சொல்லுவோம். உங்ககிட்ட அநேகமாக இங்கே பெண்கள் இருப்பதனால ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் எப்படி பாலை தயிராக்குவீங்க? பச்சை பாலில் தயிராக்க முடியாதா? முடியாது. நம்மளாம் பத்தினியாக இருக்குமே, பச்சை பாலை கூட நம்ம வந்து வாழை மரத்தை எரிய வைக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். பாலை தயிராக்கணும்னு என்ன பண்ணணும்?
மோர் எடுக்கணும். அதை எடுத்து பாலை காய்ச்சி என்ன ஊற்றுவோம்? புறமோர்னு சொல்லுவோம் இல்லையா? அதை எவ்வளோ விடுவீங்க? பாலுக்கு சமமாக விடுவீங்களா? கொஞ்சோண்டு விடும். அது மாதிரி நீங்கள் கொஞ்சோண்டு தான் இப்போ நீங்கள் ஆன்மீகம்னு வந்திருக்கீங்க. அதை உங்கள் மனசில் கலந்தாதான் நான் 10 வருஷமாக அம்மா கும்பிட்டது என்ன, 18 வருஷமாக மாலை போட்டது என்னன்னு முழுமை அடைய முடியும். சும்மா நீங்கள் ஒரு மூல மந்திரம் சொல்லிட்டா, 108 சொல்லிட்டா அம்மா இறங்கி எல்லா வேலையும் செய்யணும். உங்கள் புருஷனை திருத்தணும், உங்கள் பிள்ளைங்க படிக்க வைக்கணும், உங்களை பணக்கார ஆக்கணும், இதெல்லாம் நம்மளே செய்ய முடியும். அதுக்கு தேவை என்னன்னா தெய்வ நம்பிக்கையும் தைரியம். அதை சொல்லுவது தான் குரு உபதேசம்னு சொல்லுவோம்.
கோயில் தோறும் தெய்வம் உண்டு, பேசும் தெய்வம் எங்கு என்று உன்னை அறிந்தோர்கள் யாரோ அம்மா. கோவில் தோறும் தெய்வம் உண்டு, பேசும் தெய்வம் நீதான் என்று ஆழ உணர்ந்தவர் கொஞ்சம் அம்மா. அம்மா நீ ஆன்மாவின் அனுபவமா, பாதகமா சாதகமா, மாயமறியோம் பங்காரம்மா அம்மா.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.